தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் யார் என்ற குழப்பத்திற்கு விடையளிக்கும் வகையில் திருக்கோயிலாக பொன்னன் கோயில் வரலாறும் பொன்னமராவதி தோற்றக்கதையும் உள்ளதால் தேவேந்திரகுல வேளாளர்கள் விரைந்து செயல்பட்டு உண்மையான வரலாற்றினை மீட்டெடுக்க வேண்டும் என்பது குறித்து அந்த பொன்னமராவதி மற்றும் பொன்னன் கோயில் சுற்றுவட்டார தேவேந்திரகுல மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பொன்னன் கோயில் உரிமையை மீட்டெடுக்க வேண்டும். பூங்குன்ற நாடு தேவேந்திரகுல வேளாளர்கள் கட்டமைப்பு செயலாளர் ஏனாதி கணேசன், குழிபிறை பாஸ்கர், மூலங்குடி செல்லம்மாள், செவலூர் சுப்பையா மற்றும் பல்வேறு கிராமங்களைச் சார்ந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் தொடர்ந்து பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. குழிபிறை பாஸ்கர் அவர்களின் காணொலியும் நகரத்தார் காணொலியும் பதிவு செய்திருக்கிறோம். இந்த பொன்னன் கோயில் உரிமைகளை பற்றி எமது கடையர் தொலைக்காட்சியில் நாம் தெரிவித்து வருகிறோம். தமிழ் வேந்தர்கள் வெளிவந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழ் வேந்தர்கள் யார் என்ற உண்மைகளை தமிழ்நாட்டில் வேந்தர்கள் கட்டியெழுப்பிய திருக்கோயில் நகரங்களையும் நீர் மேலாண்மைகளையும் கண்மாய்களையும் மற்றும் குலதெய்வ வழிபாட்டு தொன்மைகளையும் உண்மைகளையும் வெளிப்படையாக தொடங்கியிருக்கிறார்கள். பொன்னமராவதி மாநகர தோற்ற கதையில் பொன்னன் மற்றும் அமரன் பற்றிய வரலாறுகள் இருக்கிறது. பொன்னமராவதி அருகில் இருக்கக்கூடிய மூலகுடி கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய பொன்னன் கோயில் வரலாற்றில் தேவேந்திரகுல வேளாளர்களின் சிறப்புகளும் ஆன்மீக பண்பாட்டு பாரம்பரியங்களும் இருக்கிறது. 1946 முதல் 1947 முதலாக நாட்டுக்கோட்டை நகரத்தார்களின் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர்களின் குலதெய்வ வழிபாடுகள் மறைக்கப்பட்டு நகரத்தார் குலதெய்வமாக காணொலிகள் மூலமாக யூடியூப் சேனல் மூலமாக பல பொய்யான தகவல்களை பரப்பி வருகிறார்கள். உண்மையில் மூலக்குடி, செவலூர், குழிப்பிறை போன்ற பல்வேறு கிராமங்களில் வாழ்வாங்கு வாழ்கின்ற தேவேந்திரகுல வேளாளர்களின் குலதெய்வ கோயிலாக மட்டுமல்லாமல் மூவேந்தர்களின் குலதெய்வ கோயிலாகவும் அதே மாதிரி சேர சோழ பாண்டியர்களுடைய கற்சிலைகளையும் பாண்டியர் குதிரைப்படை தளபதியாக ராகுந்தர் வழிபாடுகளை மிகவும் முக்கியமாக ஒரு திருக்கோயிலாகவும் ராகுந்தர் வழிபாடும் 21 பந்திகளிலும் இந்திரகாளி உள்ளிட்ட சப்த கன்னியர்கள் வழிபாடுகளும் இருக்கிறது. பொன்னன் கோயில் சாமியாடிகளாகவும் தேவேந்திரகுல வேளாளர்களை முற்காலத்தில் இருந்து வந்திருக்கிறார்கள். நகரத்தார்கள் பழைய கோயில்களை திருத்தி புதிய கோயில்கள் கட்டி காலம் முழு முதலையாக பொன்னையா கோயிலின் ஏற்பாடுகளை தேவேந்திர குல வேளாளர் உரிமைகளை பாரம்பரிய மரியாதைகளும் அனைத்தும் மறைக்கப்பட்டிருக்கிறது. நகரத்தார்களின் சதித்திட்டங்களும் பிற சாதிகளும் மறைமுக செயல்பாடுகளும் வருகிறார்கள். அதனால் பொன்னன் கோயில் பற்றிய உண்மைகள் அறியும் குழுக்கள் ஒன்று சேர்ந்து பொன்னமராவதி நகரத்தின் உண்மை வரலாற்றை வெளிப்பட வேண்டும். நகரத்தார்கள் தேவேந்திரர்களும் ஒற்றுமையாக இருந்து தமிழ் சமூகத்தினுடைய ஆன்மீக கலாச்சாரங்களுக்கும் நமது தேசம் பாரத தேசத்துக்கு மென்மேலும் வளர்ச்சியடைவதற்கு ஒற்றுமையாக இருந்து இந்த திருவிழாக்களை இன்று வரை செய்து வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்கய்யா.
நீங்கள் வந்து குழிப்பறையிலையும் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறீங்க. அதே மாதிரி வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பூங்குன்ற நாடு அந்த 118 கிராமத்தில் தலைவராகவும் இருக்கிறீங்க.
18 பட்டி,
18 பட்டி இருக்கிறீங்க. இதில் வந்து என்னென்னா உங்கள் குலதெய்வம் வந்து அங்கே நம்ம பொன்னமராவதி பக்கத்தில் உள்ள அந்த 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 பொன்னன் பொன்னன் மூலங்குடி பொன்னன் வந்து உங்களுக்கு குலதெய்வம்னு சொல்கிறீங்க.
கொப்பனாவடி பக்கத்தில், கொன்னையூர் பக்கத்தில் பொன்னன் மூலங்குடி என்று சொல்லுவாங்க. ஆமாம்.
அந்த கோயிலை பற்றியும் உங்கள் குலதெய்வ வழிபாடு எப்போ நடக்கும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
அது வந்து எங்களுடைய குலதெய்வம் மூலங்குடி அருகாமையில் உள்ள
அது வந்து பொன்னன் தானா இல்லாட்டி பொன்னையா?
பொய்சொல்லா மையர்.
பொய் சொல்லா மெய்யர் பொன்னையா கோயில்னு சொல்கிறாங்க.
பொய்சொல்லா மையர். ஆமாம், பொன்னையார் சொல்லுவான், பொன்னர்னு சொல்லுவான்.
இப்போ அங்கே நாங்கள் வந்து நேராக கலாய்வுக்கு போகிறப்ப என்ன இருந்ததுன்னா அங்கே சேரா சோழ பாண்டியர் அப்படின்னு ஒரு 3 சிலையை வச்சுருக்குறாங்க.
ம். பாண்டியர். ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து இவர் ராகுத்தர் என்ற அந்த பட்டாணி சிலையும் வச்சுருக்குறாங்க.
ம்.
அப்புறம் கன்னிமார் தெய்வம் வச்சுருக்குறாங்க, சின்ன கற்பர் இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்குறாங்க. உங்கள் குலதெய்வத்தை பற்றியும் நீங்கள் எப்போ வழிபடுவீங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இது எங்களுக்கு வந்து மாசியில் அந்த வந்து எங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து எங்கள் எல்லாருக்குமே அதை எங்களுக்குன்னா அந்த கோயிலை தேவந்துர மக்கள்ல எங்கள் சமுதாயத்தில் எந்தெந்த நிறைய ஒரு சில பேர்கள் வந்து வேற சாமி அவங்க குலதெய்வங்கள் இருக்கு.
ம். தேவேந்திரகுல மக்கள். ஆ. ம்.
சில பேருக்கு ஐயனார் இருக்கு, சில பேருக்கு சவாக்காரன், சில பேருக்கு எங்களுக்கு இங்கே மாதிரி உள்ளக்கு பொய்சுல்லா மையர், சில பேருக்கு நொண்டி கருப்பேன் அப்படின்னு பல கோயில் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆனால் தெய்வம் சமுதாயத்தில் எங்களை சார்ந்த எல்லாருமே அவங்களுடைய குலதெய்வம் வந்து பொன்னர் பொய்சொல்லா மையர், எங்களுக்கு பொய்சொல்லா மையர்.
ம். ம்.
இதில் எங்கள் வீட்டில் ஆம்பளை ஆமாம், பொன்னையா புன்னர் பொய்சொல்லா மையர்னு சொல்லுவாங்க.
பொன்னன் கோயில் தான் சொல்கிறாங்க. பொன்னையா கோயில், பொன்னன் கோயில் தான் சொல்கிறாங்க. ம். சரி
சரிங்களா? அதான் சேரூர் பாண்டிய சிலையெல்லாம் இருக்கு, எல்லா வழிபாடுகள் இருக்கு.
சரி சரி.
அவர் வந்து முன்னால் இருக்காரு, சைடில் இருக்காரு.
ஆமாம்.
அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம்னு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ளது.
ம். சரிங்க.
எங்களுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்து அதுக்கு முடியிறக்கணும்னு சொல்லி காவுத்தோன்னா அங்கேதான் போய் பண்ணுவோம்.
ம். மொத மொட்டை.
ஆமாம், எங்க ஆண்டாண்டு காலம் நடந்துகிட்டு இருக்கு.
ம். சரி.
அது என் பையன் மகளா இருக்கட்டும் மயனா இருக்கட்டும் அங்கேதான் போய் காதை ஊற்றி முடிச்சு கொண்டு வருவோம்.
ம். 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 ம்.
அண்டை இங்கே எல்லா நகரத்தாரும் அதிகப்படியான ஒரு இது பண்ணுவாங்க, சீசன் பண்ணுவாங்க.
சரி.
அவங்க போது அவங்களும் அப்படித்தான் முடியறக்கி தொட்டி கட்டி கரும்பு கட்டி தூக்கி வளம் வந்து காது வரைக்கும் நிறைய அன்னதானம்லாம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அதுமாதிரி நாங்களும் அவ்வளோ மாதிரி பண்ணுவோம்.
சரி.
பண்ணும்போது எங்களுக்கு தெய்வமே வந்து பொய்சலா மையர் தான்.
அந்த பொன்னர் என்ற
பொண்ணு என்ற பொய்சலா மையர் எங்களுக்கு எங்க
அப்புறங்கய்யா, நீங்கள் வந்து இந்த மாசி மாதம் வந்து மாசி பௌர்ணமியில் அந்த கோயிலை வந்து குலதெய்வ கோயிலை வந்து உங்கள் அந்த குலதெய்வத்தை கும்பிட்றவங்க அனைத்து ஊர்கள்லேருந்து வந்து கும்பிட்றாங்க.
கும்பிட்றாங்க.
இப்போ இங்கே நீங்கள் வந்து குழிப்பறையில் இருக்கீங்க.
ஆமாம்,
புதுக்கோட்டை மாவட்டம் குழிப்பறை இதுலேருந்து இங்கேருந்து எத்தனை பேர் போவீங்க?
இங்கேருந்து இப்போ வந்துன்னா இந்த ஊரை பொறுத்தல இப்போ 400 தரக்கட்டு இருக்குன்னா அதிகப்படியா இப்போ மாமி வச்சனீங்க தானே.
ஆமா. இல்ல இங்க இருந்து எத்தனை பேர் அந்த
அப்படிங்கும்போது இப்போ நான் என் பையனுக்கு காது ஊத்துறேன், முடி இறக்குறேன், தொட்டி கட்டுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
எங்களை சார்ந்து எல்லாரும் வருவாங்க.
இல்ல இல்ல குலதெய்வத்துக்கு குலதெய்வ மாசி திருவிழா நடத்துறீங்கல்ல, உங்க கூட எத்தனை பேர் வர்றாங்க மாசி?
ஆமா ஆமா, எங்களோட குடும்பமே போகும், சொந்த உறவு எல்லாம் போகும்.
இல்ல இங்க எத்தனை பேர் போறாங்க? புளிப்புறையில இருந்து எத்தனை பேர் போறாங்க?
அதிகப்படியான போகும், எல்லாருமே போவோம். நெருக்கி ஒரு 200 கிட்ட போவாங்க.
200 குடும்பங்கள் போறீங்க. அதே மாதிரி வந்து இப்ப இங்க குளிப்புறையில இருந்து போறது மாதிரி அந்த
இங்கிட்ட பனையப்பட்டி, புறகரைப்பட்டி, செவலூர், கோவனூர்,
பனையப்பட்டி, ஆ ஆ ஆ
இந்த ஆத்தூர், மேக்கினிப்பட்டி, சுந்தரம், ஏகப்பட்ட ஊர்ல எல்லாமே இந்த தெய்வத்தை வழிபடுற நிறைய இருக்காங்க.
ம் ம் ம். இப்ப நீங்க சொன்ன ஊர்ல இருந்து எல்லாமே தேவேந்திர மக்கள் மட்டும்தான் வர்றாங்க.
வர்றாங்க
அப்ப தேவேந்திர மக்களோட குலதெய்வமா தான் அந்த பொன்னன் கோயில் இருக்கு.
வர்றாங்க இருக்கு. ரெண்டாவது அதிகப்படியா நகரத்தார்கள் எங்க தேவன் அதிக நகரத்தார் அதிகப்படியா வருவாங்க. நாங்களும் அதிகப்படியா போறோம். அந்த இதுக்கு தேவேந்திர மக்கள் அதிகம் போறோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா எங்களுக்கு குலதெய்வம் தானே, அங்கே யாருமே கேள்வி கேட்பாலாம் கிடையாது. நீ வரக்கூடாது நீ வரக்கூடாது கட்டளை கட்டுப்பாடுலாம் அந்த ஊர்ல கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
எல்லாருமே சமம்.
ம்.
அந்த அடிப்படையில் அந்த கோயில் வழங்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நீ நான் உனக்கா அப்படிங்கிற வேலையெல்லாம் எனக்கு தெரிஞ்சில்லை.
சரி சரி
எனக்கு 53 வயசாயிருச்சு.
சரி சரி சரி.
என் பையனுக்கு 25, 24, 25, 4, 25 ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம் ம்.
அவருக்கெல்லாம் அங்கேதான் காது ஊத்தி முடியறதுக்கு எல்லாம் பண்ணான். என் மகளுக்கு இங்கே தான் பண்ணான்.
ஆ ஆ. சரி சரி.
சரிங்களா?
ஆ ஆ.
அதனால ஆகாசம் கொடுப்பா அப்படியே தம்பி ஆகாசம் சொல்றேன்.